என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு என் குழந்தைக்கு மங்கள செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. மங்கள செய்தி என்றால் அதனை நீ எளிதாக பெற்றுக்கொள்ள முடியுமா? அதனால் இன்று உன் தாயானவள் உன் கண் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற பச்சை குங்குமத்தை தொட்டு உனக்காக நான் கொண்டு வந்திருக்கின்ற மங்கள செய்தி என்னவென்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதுமே உனக்காக வருகின்ற இந்த வராகி இன்று உனக்கான நல்ல செய்தி ஒன்றை கொண்டு வந்து தருகிறேன் என்றால் நிச்சயமாக இதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் உனக்கான பதில் கிடைக்கப் போகின்றது. ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று சொல்ல முடியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரங்களில் ஒரு சில விஷயங்கள் சட்டென்று உன் வாழ்க்கையில் நடந்து உன்னுடைய ஒட்டுமொத்த விஷயங்களையும் தலைகீழாக புரட்டி போடும். உன்னுடைய எதிர்காலத்தையே உனக்கு தலைகீழாக திருப்பி காட்டும். இது நாள் வரையிலும் என்ன நடந்தது, இப்பொழுது திடீரென்று நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதே என்பது போன்ற எண்ணங்கள் கூட உனக்குள் வர தொடங்கி இருக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் நேரம் உன் தாயானவள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன். அப்படித்தான் இந்த நாளும் பல இன்னல்களுக்கு மத்தியில் உனக்கான சந்தோஷமான செய்தியினை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ வேண்டும் என்று கேட்கின்ற பல கேள்விகளுக்கு உனக்கு நல்ல பதிலை கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ எண்ணி எண்ணி பதற்றமடைந்த சூழ்நிலைகள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்வாய். காலத்தின் கட்டாயம் இந்த வாழ்க்கை உனக்கு பல சோதனைகளை கொடுத்து விட்டது. பல இன்னல்களை கொடுத்து உன்னை மிகுதியாக காயமும் படுத்தி விட்டது.
என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்றெல்லாம் கூட என் பிள்ளை நீ அதிகமாக யோசிக்க தொடங்கிவிட்டாய். இந்த நேரம் நம் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நடந்தால் அது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமே என்று என் பிள்ளை நீ யோசித்தாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த யோசனைகளுக்கெல்லாம் சரியான பதிலை நான் கொண்டு வந்து கொடுக்க நினைக்கின்றேன். உனக்கான நல்ல தீர்வை நான் இந்த வாழ்க்கையில் நிறைவாக கொடுத்துவிட விரும்புகின்றேன். எதுவென்றாலுமே என் பிள்ளைக்கென நாம் தருகின்ற விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக நிறைவாக உன் கைகளில் கிடைத்தே தீர வேண்டும். எந்த இடத்திலும் நீ எதையும் இழந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ விட்டு கொடுத்து விடக்கூடாது. என் குழந்தையை, நல்லதொரு மாற்றத்தை நாம் உருவாக்க நினைக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் நம்மை சூழ்ந்து சூழ்ந்து வந்து பிரச்சனைகள் நம்மை போட்டு புரட்டி எடுக்கும். நமக்கான வெற்றிகளை எல்லாம் நிச்சயமாக நமக்கு என்னவென்று கொண்டு வந்து கொடுக்கும். இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி உன்னை பக்குவப்படுத்துகின்ற நிலைக்கு அழைத்துச் செல்லும். சூழ்ந்து வருகின்ற பல உண்மைகளுக்கு நிச்சயமாக உன்னிடத்திலேயே நல்ல பதில் கிடைத்தே தீரும். தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் இருந்து உன்னை படுத்திய பாடுகளுக்கெல்லாம் சேர்த்து வைத்து, இந்த மனிதர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்து, இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் காத்து கொண்டிருக்கின்றது. நிறைவேறாத பல ஆசைகளும் வாழ்க்கையில் நாம் வேண்டாம் என்று தவித்த பல விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக மன கஷ்டத்தை கொடுத்ததல்லவா? இனிமேல் இந்த கஷ்டங்கள் எல்லாமும் உன்னை விட்டு விலக வேண்டும். என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற பலவிதமான சிந்தனைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்க நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் நீ அடைய வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் அதையெல்லாம் நான் உனக்கு உறுதியாக உன் கைகளில் தந்துடுவேன். இன்று இந்த செவ்வாய்க்கிழமையில் உனக்கு கிடைத்த பேரதிர்ஷ்டம் என்று சொல்லி யாரெல்லாம் இந்த பச்சை குங்குமத்தை தொட்டு உள்ளே வந்திருக்கின்றார்களோ அந்த பிள்ளைகளால் மட்டுமே தன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சந்தோஷமான இந்த விஷயங்களை என்னவென்று உணர முடியும். அவர்களுக்கு மட்டுமே தன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் அவர்கள் கண்களுக்கு தெரிய வரும்.
எவ்வளவோ வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு தெய்வம் கொடுத்து விட்டது என்று சொல்லி புலம்பிய என் குழந்தை, தெய்வம் எதனால் கொடுத்தது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். தெய்வத்தினுடைய அன்பை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டதனால்தான் உனக்கு இத்தனை சோதனைகளும் உன் வாழ்க்கையில் நடந்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். சட்டென்று ஒரு நொடியில் மாறாத வாழ்க்கை தாயானவளின் கடைக்கண் பார்வை உன் மீது பட்டுவிட்டால் நிச்சயமாக அது ஒற்றை நொடியிலேயே மாறிவிடும். அப்படி ஒரு மாற்றத்தை நான் உன் வாழ்க்கையில் கொடுத்துவிட நினைத்து விட்டேன். இனி எந்த இடத்திலும் நாம் எதையும் விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலைகளையும் நாம் வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. நம்மை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து நம்மை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் இந்த வாழ்க்கையை நமதாக்கி கொண்டு நீ உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நல்லது எது கெட்டது எது என்று உனக்கு பிரித்தறியக்கூடிய அத்தனை தன்மைகளும் இருக்கின்றது. அதனாலாவது இனி வரக்கூடிய நேரங்களை உன் வசமாக்கிட நீ எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். வேண்டும் என்றேதான் அத்தனையும் நடக்கும். உன்னை சந்தோஷப்படுத்தவோ அல்லது உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வரவோ யாரும் ஒருபோதும் நினைத்து விடுவது கிடையாது. உனக்கு சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுக்கத்தான் எல்லோரும் யோசிக்கிறார்கள் அல்லவா? உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களை உனக்கு எப்பொழுதும் மிகுந்த கஷ்டங்களோடு கொடுக்கத்தான் எல்லோரும் நினைக்கின்றார்கள் அல்லவா? இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை உண்மைகளையும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். நடக்கின்ற விஷயங்களை நீ ஏற்றுக்கொள்ளும் நேரம் இந்த வாழ்க்கையும் உனக்கான பேரதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். இனி என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில்.
உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இவை எல்லாமும் உனக்கு இதைவிடவும் மிகுதியான அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டி காத்து கொண்டிருக்கின்றது. நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதிற்குள் ஆசைகள் பல இருக்கலாம். இந்த மனதிற்குள் நமக்கான தேவைகள் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் இவையெல்லாம் நமக்கு ஒரு சேர கிடைக்குமா என்று கேட்டால் அது சந்தேகம்தான் அல்லவா? அவ்வளவு எளிதில் நமக்கு எதுவும் கிடைத்து விடாது. அவ்வளவு சுலபமாக எந்த விஷயத்தையும் நாம் அடைந்து விடவும் முடியாது. ஆனால் இது போன்ற நல்ல நாட்களில் தெய்வத்தின் அன்பை நாம் பெற்றுக்கொண்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நாம் விரும்பிய அத்தனையும் நமக்கே நமக்கென கொடுத்துவிடும். இந்த வாழ்க்கையை ஒரு நொடியில் புரட்டி போட்டுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கான ஆசைகளை நாம் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறோமோ அந்த நேரம் இனி என்ன வேண்டுமானாலும் நமக்கு நடக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்துவிடும். எந்த சூழ்நிலையிலும் நமக்கு எதுவும் நடந்து நம் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடலாம் என்கின்ற எண்ணம் நமக்குள் வந்துவிடும். இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ ஒரு சேர உணர்ந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இனி எந்த காலத்திலும் நம் தாயானவளை நாம் விட்டுவிடக்கூடாது, நாம் வணங்குகின்ற தெய்வங்களை நாம் விட்டுவிடக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்துவிடும் அல்லவா? அது போதும். இனி நடத்துவதையெல்லாம் உனக்கு நான் நல்லபடியாக நடத்தி கொடுத்து விடுவேன். உன்னை தேடி வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கென நான் உறுதியாக தந்திடுவேன். என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், நான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி விடுவேன் என்று சொல்கின்ற என் பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும். இனிமேலும் எல்லா விஷயங்களையும் தாண்டி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தெளிவான பல விஷயங்களை நீ நிச்சயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. தெளிவான பல சூழ்நிலைகளை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் நீ சந்திக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை இந்த வாழ்க்கையை வாழச் சொல்லும். நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பான மகிழ்ச்சியை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். நடக்கின்ற மாற்றங்களை உணர்த்தி உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கான பேரதிசயத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றெல்லாம் யாரும் உன்னிடத்தில் வந்து கேட்கப் போவது கிடையாது. உன்னுடைய தேவைகளை நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், அல்லது உன் தெய்வம் உனக்கு வழிகாட்ட வேண்டும். அதை நான் செய்ய தயாராகிவிட்டேன். நீயும் இதனை பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்து விட்டாயானால் இனி எல்லாமுமே உன் வசமாகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத வெற்றி உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம் இந்த தாயானவள் பச்சை குங்குமத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்டத்தின் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து உனக்காக என்றும் நான் தொடர்ந்து உன்னை தேடி வருவதை புரிந்து நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருந்து கொண்டே இரு. எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு நீ வாழ்ந்து கொண்டிரு. உனக்கு நல்லது நடக்கும். நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரமும் நமக்கான நன்மைகள் நடக்கும் என்பதனை நாம் உணர்ந்து கொண்டோமானால் இனிமேல் இந்த வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாக யாராலும் உன்னை வீழ்த்திவிட முடியாது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எண்ணற்ற விஷயங்கள் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த வேண்டும். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும். நடப்பதையெல்லாம் நீ தெளிவாக உணர்ந்தால் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.